அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்கா துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு, யா அல்லாஹ் இவருக்கு நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமார்களையும் நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் வந்துட்டு கற்றுக் கொடுத்த ஒரு துவா பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஹத்ரத் சுலைமான் பின் புரைதர் அலில்லா அவங்களுடைய தந்தை சொன்னதாக அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பூமிக்கு வந்த பின்னாடி பைத்துல்லாவை தவாஃப் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அதன் கதவுக்கு நேராக போயிட்டு 2 ரக்கா தொழுதாங்க. அதுக்கப்புறமா முல்தஜிமுக்கு வந்து இந்த துவா வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு வஹி வந்துச்சு அல்லாஹ் கிட்டே இருந்து. அதில் அல்லாஹ் என்ன சொன்னான் அப்படின்னா, ஆதமே நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு துவா வந்து கேட்டுட்டீங்க. உங்களுடைய சந்ததியில் இந்த துவாவை யார் கேட்குறாங்களோ அவங்களுடைய கவலையை துக்கத்தை நான் நீக்கிடுவேன், அவனுடைய உணவை நான் போதுமானதாக ஆக்கிடுவேன், அவனுடைய ஏழ்மையை நான் போக்கிடுவேன், அது மட்டும் இல்லாமல் அவனை சீமானாக்கிடுவேன், ரிஸ்கினுடைய எல்லா வழியும் அவனுக்கு நான் திறந்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சொல்லியிருப்பான். இது வந்துட்டு மனாசிக் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துலேயும் அத்வாவுல் மஸ்னூன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துலேயும் இந்த துவா வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த துவா வந்துட்டு சுபஹ் தொழுதுட்டு, அதாவது ஃபஜ்ர் தொழுதுட்டு 7 முறையும் இஷாக்கு அப்புறமா 7 முறையும் ஓதி இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ரிஸ்க்குக்காக அல்லாஹ்ட்டில் துவா செய்யுங்க. ஏன் அப்படின்னா ஃபஜ்ரில் தான் பரக்கத்துடைய மலக்குகள் வந்து வருவாங்க. அந்த நேரத்தில் எப்போவுமே ஃபஜ்ர் தொழுகையை விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த ஃபஜ்ர் தொழுகையில் ஒன்று இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அது ஒரு ஸ்பெஷலாக ரசூலாவும் சொல்லியிருக்காங்க. அந்த உலகத்திலே யார் பணக்காரங்கள் அப்படின்னா ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து அந்த 2 ரக்காய் தொழுதவங்க தான் அந்த உலகத்திலேயே பணக்காரங்க அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அப்போ ரசூலா இந்த அளவுக்கு அதை வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஜ்ருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையோட முக்கியத்துவத்தை நம்ம அறிஞ்சோம் அப்படின்னா தொழுகைக்கு வந்து நம்மளால் முடியலை அப்படின்னா கூட நம்ம தவண்டாச்சும் போயிடுவோமா. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு தொழுகை தான் ஃபஜ்ர் ப்ளஸ் இஷா.
இன்னொன்று நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஜ்ர் வந்துட்டு வெற்றிக்கான ஒரு தொழுகையாக இருக்கும். எப்போவுமே ஃபஜ்ர் தொழுதுட்டு அந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்களேன், எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் அந்த ஃபஜ்ரை விட்டு பாருங்களேன், அன்றைக்கி நடக்கிற எல்லாமே என்னடா அது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால ஃபஜ்ர் தொழுகையை உங்களுக்கு வெற்றி வேணும், உங்களுக்கு சந்தோஷம் வேணும், உங்களுக்கு நிம்மதி வேணும், என் வாழ்க்கையில் வந்து எல்லா சந்தோஷமும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஜ்ர் தொழுகுங்க. ஸோ ஃபஜ்ர் தொழுதுட்டு இந்த ஒரு துவா ஓதுங்க. அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னக தஅலமு ஷிர்ரி வ அலா நிய்யத்தி ஃபக்பல் மஅதிரத்தி வ தஅலமு மா ஃபீ நஃப்சி வக்ஃபிர் துனூபி வ தஅலமு ஹாஜதி வ அத்இனி சூலி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானை யுபாஷிரு கல்பி வ யகீனா ஸ்வாதிகன் ஹத்தா ஆலம அன்னஹு லா யுசீபுனி இல்லா மா கதப்த லி வ ரிதாஅ பிமா கலைத்த அலைய. I repeat that. அல்லாஹும்ம இன்னக தஅலமு சிர்ரி வ அலா நிய்யதி ஃபக்பல் மஅதிரத்தி வ தஅலமு மா ஃபீ நஃப்சி வக்ஃபிர் துனூபி வ தஅலமு ஹாஜதி ஃபஅஉதினி சூலி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானை யுபாஷிரு கல்பி வ யகீனா ஸ்வாதிகன் ஹத்தா ஆலம அன்னஹு லா யுசீபுனி இல்லா மா கதப்த லி வ ரிதாஅ பிமா கலைத்த அலைய. உடைய அர்த்தம் என்னென்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நீ என் அந்தரங்கத்தையும் வெளிரங்கத்தையும் நன்கறிவாய். எனவே என்னுடைய இயலாமையை ஏற்றுக்கொள்வாயாக. மேலும் நீ உன் மனதில் உள்ளவற்றையும் அறிவாய். எனவே என் பாவங்களை மன்னிப்பாயாக. மேலும் நீ என் தேவைகளை அறிவாய். எனவே நான் கேட்பவற்றை எனக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், என் உள்ளத்தோடு கலந்துவிடும் ஈமானை நான் உன்னிடம் கேட்கிறேன். மேலும் நீ விதியில் எனக்கென்று எழுதாத ஒன்று என்னை அடையவே முடியாது என்று நம்பும் அளவு உண்மையான இறை நம்பிக்கையை உன்னிடம் கேட்கிறேன். எனக்கு நீ எதை விதித்துள்ளாயோ அதை கொண்டு பொருந்திக் கொள்ளும் பண்பையும் உன்னிடம் கேட்கிறேன். ஆமீன். ஸோ இதுதான் அந்த துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஃபஜ்ர் தொழுது முடிச்சுட்டு அரபில் கேளுங்க. அரபில் தெரியாதவங்க தாராளமாக தமிழில் கேளுங்க. ஏன்னா தமிழில் கேட்கும்போது நம்ம என்ன அல்லாஹ் கிட்ட கேட்குறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம கேட்குறது தான் சிறப்பு. அதனால அல்லாஹ் கிட்ட முழு மனதோட முழுமையான ஈமானோட எனக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு யாருமே கிடையாது, நீ மட்டும்தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக அவன் உதவி செய்வான். நம்மளுடைய அதாவது கடலில் ஆழத்தில் மறைஞ்சிருக்கிற ஒரு கடற் சிப்பியை பராமரிக்கிற அல்லாஹ், அந்த கடற் சிப்பிக்கு உணவளிக்கிற அல்லாஹ், காரிருளில் மறைந்திருக்கிற வண்டு, அந்த வண்டை கவனிக்கிற அல்லாஹ், கஷ்டத்தில் வாடுன்னு உங்களை மட்டும் எப்படி கைவிட்டுருவான்? நிச்சயமாக விட மாட்டான். ஆழங்கள் தூரம் அதெல்லாம் வந்து அவனுக்கு பொருட்டு கிடையாது. கேட்போருக்கு இல்லை அப்படின்ட்டு சொல்லாமல் பதிலளிக்கக்கூடிய அவன் நிச்சயமாக தன்னை நோக்கி யார் வராங்க அப்படிங்கிறவங்கள உதவி செய்யக்கூடியவன் அவன் மட்டும்தான். ஏன்னா நமக்கே ஆச்சரியமாக இருக்கும் சம்டைம்ஸில், எப்பட்றா இது எனக்கு எப்பட்றா இது நடந்துச்சு, இது எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம நினைப்போம் நம்மளே. ஆனால் நம்ம கற்பனைக்கு கூட எட்டாத அளவு நம்மள்ட்ட நுழைஞ்சு நம்மளோட இறைவன் நம்மளுக்கு உதவி செஞ்சுருவான். இது எப்படின்னா தெரியுமா, அவனை முழுமையை நம்புனா மட்டும்தான். அதுதான் ரொம்ப முக்கியம். அவனை நம்பிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அவன் நம்மளுக்கு உதவி செஞ்சுருவான். அல்லாஹ்வை நோக்கி திரும்புங்க, அவனை மட்டுமே நோக்கி திரும்புங்க, அவனை அழைச்சிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக பதிலளிப்பான் இன்ஷா அல்லாஹ். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்க உயர்ந்த சொர்க்கத்தை தருவானா என்று துஆ செய்து அல்லாஹ் விடைபெறுகிறேன். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.